Jothida Vidiyal YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ கால பைரவரின் பரிபூரண அருளாசையுடன் உங்கள் ஆஸ்ட்ரோ ராஜகுமாரியின் இனிய வணக்கம். ஸ்ரீ கால பைரவருக்கு உரிய சனாதன அஷ்டமி, புதன் அஷ்டமி, புதன்கிழமை வர்றதுனால அன்னைக்கு குரு பெயர்ச்சி இவ்வளோ விசேஷமாக இருக்கக்கூடிய நன்னா எப்போ வருதுன்னா 1/5/2024 பெருமாளுக்கு உரிய திருவோண நட்சத்திரத்தில் சந்திர பகவான் காலபுருஷனுக்கு 10ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய வேளையில், கர்மஸ்தானத்தில் சனியின் வீட்டில் அமர்ந்திருக்கக்கூடிய வேளையில் புதன்கிழமை நம் உடலிலிருந்து உயிரை எடுக்கக்கூடியவன், அதே நேரத்தில் பெருமாளுக்கு உரிய கிழமையில் பெருமாளுக்கு உரிய நட்சத்திரத்தை அன்று வரக்கூடிய அஷ்டமி. கிருஷ்ண பரமாத்மா தேய்பிறை அஷ்டமி பார்த்து திரு கண்ணன் வந்தான் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, அவருக்கு உரிய நாளில் வரக்கூடிய காலபைரவருக்கு உரிய அஷ்டமி ரொம்ப சிறப்புங்க. ஏன் அப்படின்னா சித்திரை மாதத்தில் குரு பெயர்ச்சி அன்னைக்கு குரு பெயர்ச்சி எல்லா கோயிலையும் யாகங்களும் ஹோமங்களும் வளர்ந்து கொண்டே இருக்கக்கூடிய நாளில் வரக்கூடிய இந்த தேய்பிறை அஷ்டமி சனாதன அஷ்டமி. ஏன்னா சித்திரை மாதத்தில் வரக்கூடிய அஷ்டமிக்கு பேர் சனாதன அஷ்டமி. சனாதனம் அப்படின்னா இன்றைக்கி நிறைய பேர் வேறு வேறு பேசிக்கிட்டு இருக்காங்க, ஜாதியை இருக்கிறது இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் சனாதனம் அப்படின்னா என் உயிரை நான் எப்படி பார்க்குறேனோ அதே மாதிரி எல்லா உயிரையும் பார்க்கறதுக்கு பேர் சனாதனம். சரிங்களா? அது மதம் ஜாதி இதெல்லாம் எதுவுமே இல்லைங்க. அப்படி இருக்கக்கூடிய அஷ்டமி, காலத்தை தன் கையில் வைத்து கொண்டு இருக்கக்கூடிய கால பைரவர். அதே நேரத்தில் சனி பகவானுக்கு குருவாக இருந்து அருள்பாலிக்கக்கூடியவர். ஏன்னா சனி பகவானை யாரும் அவருடைய பார்வை வந்து தாக்குன்ட்டு யாரும் அவரை சீடனாக ஏற்றுக்கொள்ளலை. காலபைரவர் வா, நான் உனக்கு குருவாக இருந்து எல்லாவற்றையும் கற்றுத்தருகிறேன் என்று சொன்னார். அது எவ்வளோ சிறப்பு பாருங்க. சிவனின் மைந்தன், 12 ராசிகளை தன் உடலில் வைத்து கொண்டு இருக்கக்கூடியவர், தலையில் ஆரம்பித்து கால் வரைக்கும் இவ்வளோ சிறப்புகள்லாம் இருக்குது. நம்ம ஒவ்வொரு வீடியோவில் பார்க்குறோம். சரி, இந்த திருப்பம் என்ன கொடுக்க போகிற? சித்திரை மாதத்தில் வரக்கூடிய முதல் சனாதன அஷ்டமி, புதன் அஷ்டமி, அதை என்ன பார்க்கலாம். இதில் என்ன வேடிக்கைன்னா, போன ஜென்ம கர்மாவை சொல்லக்கூடிய குரு ரிஷபத்துக்கு செல்லக்கூடிய வேளையில் கர்மத்தை சொல்லக்கூடிய சனி பகவான் குருவுக்கு வரக்கூடிய அஷ்டமி எவ்வளோ விசேஷம் பாருங்க இல்லையா? சனி வந்து லாபஸ்தானத்தில் இருக்கிறார், 10ஆம் கர்மஸ்தானத்தில் சந்திரன் உட்கார்ந்துருக்காரு, சுகஸ்தானாதிபதி. சூரியனும் குருவும் இணைஞ்சு நின்று அப்படி நவுந்து ரிஷபத்தில் வந்து உட்கார்றாரு. ரிஷப வீட்டு அதிபதியான சுக்கிர பகவான் உச்சமாகி குரு சுக்கிரன் ரெண்டு பேரும் பரிவர்த்தனையாகி உட்காந்துருக்காங்க. அது ஒரு ப்ளஸ்ஸு இந்த காலகட்டத்தில். ஏன்னா 24/4 செவ்வாய் வீட்டுக்கு வந்துடுறார். சுக்கிர பகவான் செவ்வாய் வீட்டுக்கு வந்துடுவார். குரு பகவான் சுக்கிரன் வீட்டில் ரிஷபராசியில் போய் உட்கார போகிறார். இந்த வேளையில் செவ்வாய் பகவான் போய் ராகுவோட இணைஞ்சு நிற்கிறார் குருவுக்கு லாபஸ்தானத்தில். இப்படியெல்லாம் கிரகங்கள் இருக்கும் பொழுது வரக்கூடிய இந்த அஷ்டமி, கேது பகவான் கன்னியில் உட்காருவார், ராகு மீனத்தில் உட்காந்துருக்கும், புதன் பகவான் மீன ராசியில் உட்காருப்பாங்க. அப்போ செவ்வாய், ராகு, புதன் இவர்கள் எல்லோரும் மீன ராசியில், சூரியன் சிம்மத்தில், சூரியன் மேஷத்தில், குரு பகவான் ரிஷபத்தில், சூரியனும் சுக்கிரனும் இணைந்து மேஷத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய வேளையில் வருது. எவ்வளோ சிறப்பு பாருங்க. கிரகங்கள் நமக்கு அருள்பாலிக்கின்றன. ஏன் அப்படின்னா அந்த செவ்வாயினுடைய பார்வை, சனியினுடைய பார்வை சூரியன் மேலேயும் சுக்கிரன் மேலேயும் பட்டுக்கிட்டு இருக்கும். குரு ரிஷபத்தில் இருந்து ஜென்ம குருவா கேதுவோட திரிகோண சந்திப்பில் இருப்பார். செவ்வாய் வீட்டை பார்ப்பார், ஏழாம் பார்வையாக விருச்சிகத்தை பார்ப்பார். அடுத்தது பார்த்திங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய சந்திரனையும் பார்ப்பார். குரு சந்திர யோகத்தில் நிற்கிறார். ஒன்பதாம் பார்வையாக பாக்கிய பார்வையாக பார்க்கும் பொழுது பெருமாளுடைய நட்சத்திரத்தில் சந்திர பகவான் இருக்கும் பொழுது காக்கும் கடவுள் பெருமாள். ஸோ காலத்தை கையில் வைத்திருக்கக்கூடியவனுக்குரிய திதி சிறப்பாக இருக்கக்கூடிய நாள், அவ்வளோதான். சரி, இதில் எப்படி வழிபாடு செய்யணும்? இதில் ரெண்டு ரொம்ப பெரிய விசேஷங்க இந்த சனாதன அஷ்டமிக்கு. என்ன அப்படின்னா, உங்களுக்கு இது புதனுடைய கிழமையில் வர்றதுனால உங்கள் பிள்ளைங்க யாரும் படிக்கலேன்னு கவலைகள் இருந்ததுன்னா அந்த கவலைக்கு பச்சைப்பயிறு பாயசம் செய்து அன்று மாலையில் நடக்கக்கூடிய அஷ்டமி இதில் பைரவருக்கு நிவேதனம் செய்து வரக்கூடிய குழந்தைகளுக்கெல்லாம் நீங்கள் ஒரு கப்பில் ஊற்றி கொடுத்தீங்க அப்படின்னா மிக நல்லது ஒரு பலன் கிடைக்குங்க. பச்சைப்பயிறு புதனுக்கு உரியது, பெருமாளுக்கு உகந்தது. புத்தி நல்லா இருந்தால் அறிவு நல்லா வளரும், அறிவு நல்லா இருந்ததுன்னா மனசு நல்லா இருக்கும். இதெல்லாம் ஒன்றோட ஒன்று கோயடாக அப்படி இருக்கக்கூடியது. அதனால் அதை நீங்கள் செய்யணும். ஒன்று. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, எனக்கு பில்லி சூனியம் வச்சுட்டாங்க, இல்லை எனக்கு செய்வனை கோளாறு இருக்கிறவங்கன்னு இருக்கக்கூடியவர்கள், இல்லை நாள்பட்ட நோய் இருக்குது, கடன் இருக்குது அப்படின்னு இருக்கக்கூடியவர்கள், இவர்களுக்கெல்லாம் இந்த அஷ்டமி ரொம்ப சிறப்புங்க. ஏன்னா காலபுருஷனுக்கு ஆறாம் இடமாக இருக்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய கேதுவும் சந்திரனும் இப்போ திரிகோண சந்திப்பு, அதுதான் கடன் நோய் எதிரியை சொல்லக்கூடியது. அந்த கன்னிராசிக்கு அதிபதி புதன், அந்த புதனுடைய கிழமையில் இது வருது. அதனால தான் புதாஷ்டமி அப்படின்னு நான் ஒன்று. ரெண்டாவது இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த அஷ்டமியை தினத்தன்று நீங்கள் மனப்பூர்வமாக நீங்கள் வழிபாடு செய்தீர்கள் என்றால் கண்டிப்பாக உங்களுக்கு அருள்பாலிப்பார் கால பைரவர். ஏன்னா காலத்தை தன் கையில் வைத்திருக்கிறதுனால் கர்மாவை நமக்கு கழிக்கக்கூடியவனுடைய குருவாக இருக்கிறதுனால நம்ம செய்யக்கூடிய கர்மாவுக்கள், நம்ம செய்யக்கூடிய தானத்தின் மூலியமாக கர்மா இங்கே கழுவப்படும். அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள். இதுதான் அதோடைய யதார்த்தனமான உண்மை.
சரிங்களா? சரி, எப்படி வழிபாடு செய்யணும்? காலையில் கிளம்பி குளிச்சுட்டு விளக்கேற்றி வைத்துட்டு வாசலில் கோலம் போட்டுட்டு விளக்கேற்றி வைத்துட்டு அன்று முழுவதும் உபவாசம் இருக்க முடிஞ்சால் இருங்க. இல்லையா நான் சொல்லியிருக்க மாதிரி நோய்வாய்ப்பட்டிருக்கிறவங்க, மாதவிடாய் இல்லை குழந்தை கரு உண்டாகி இருக்கக்கூடியவர்கள், சர்க்கரை வியாதி உள்ளவர்கள், இல்லை ப்ரெஷர் இருக்கக்கூடியவர்கள் தயவு செஞ்சு இந்த வெயில் நேரத்தில் அதை பண்ணாதீங்க. சரிங்களா? விரதம் இருக்க வேண்டாம். நீங்கள் இறைய உண்மையான ஒரு இறையன்போடு இருந்தீங்கன்னா போதும். அன்பை கொடுத்தோம் அப்படின்னா அள்ளி கொடுத்துட்டு போகும் தெய்வம். சரியா? சரி, அப்படி காலையிலேருந்து உபவாசம் இருக்கக்கூடியவர்கள் பால், பழம் இல்லை இதெல்லாம் சாப்பிட்டுக்கலாம். நீர் மோர் இதெல்லாம் சாப்பிட்டுக்கலாம். முடிஞ்சவங்க நீர் மோர் அன்னைக்கு தானம் கொடுங்க, ரொம்ப விசேஷம். அன்னதானம் கொடுங்க, தயிர் சாதம் கொடுக்கலாம். ஏன்னா பைரவருக்கு ரொம்ப பிடிச்சது தயிர் சாதம். எவ்வளோ எளிமை பாருங்கள், தயிர் சாதம் கொடுக்கலாம். அதனால தான் நீர் மோர் தானமாக கொடுங்க. இந்த வெயில் நேரத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது ஒரு பலன் கைமேல் கொடுக்கும். நீங்கள் செய்யக்கூடிய தானத்தின் மூலியமாக கர்மா கழுவப்படணும்னு நான் சொன்னேன். சரியா? சரி, அடுத்தது அன்றைக்கு மாலையில் நடக்கக்கூடிய அபிஷேகத்தில் கண்டிப்பாக நீங்கள் முடிஞ்சவங்க ஒரு 20 ரூபாய்க்கு கூட இப்போ தேன் பாட்டில் விற்கிது. தேன் ரொம்ப பிடிச்சது, மாதுளம்பழம் பிடிச்சது கால பைரவருக்கு, பில்வம் ரொம்ப பிடிக்கும், கொய்யாப்பழம் ரொம்ப பிடிக்கும். அதை கொடுத்தீங்கன்னா அவங்க பஞ்சாமிர்தத்தோடு கலந்துருவாங்க. சரிங்களா? சந்தனம் ரொம்ப பிடிக்கும். இதெல்லாம் ரொம்ப திருப்தியானது கால பைரவருக்கு. உங்களால் என்ன முடியுதோ அந்த அபிஷேக பொருளை வாங்கி அவருக்கு அபிஷேகத்தை பண்ணுங்க. வில்வத்தால் அர்ச்சனை பண்ணுங்க. பண்ணினீங்கன்னா உங்களுக்கு எப்பேற்பட்ட பிரச்சனைகள், எப்பேற்பட்ட தசாபுத்திகள் நடந்தாலும், 6, 8, 12 தசாபுத்திகள் நடந்தாலும், இல்லை 6, 8, 12 அதிபதிகளுடைய சாரத்தை வாங்கி தசாபுத்திகள் நடந்தாலும் உங்களுக்கு அதனுடைய பாதிப்பு இருக்காது. சரியா? அடுத்தது 2 நல்லெண்ணெய் தீபம் ஏற்றணும். எப்படின்னா 2 அகல் எடுத்துக்கோங்க. புதுசாக இருக்கணும்னு தேவையில்லை, கொஞ்சம் பெரிய அகலாக இருக்கணும். அப்போ வீட்டில் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஒரு சிகப்பு துணியை கொஞ்சம் வாங்கி வச்சுக்கிங்க, காட்டன் துணியாக. அதை அலசி காய போட்டு ஸ்கொயர் ஸ்கொயராக விளக்கு ஏற்றுற மாதிரி மடிச்சுக்கி ஸ்கொயர் ஸ்கொயராக கட் பண்ணி வச்சுக்கிங்க. 27 நட்சத்திரம் கூகுளில் இருக்குது. அஸ்வினியில் ஆரம்பித்து ரேவதி வரைக்கும் 27 நட்சத்திர பேருக்கு 27 மிளகை போட்டு அதை ஒரு சிகப்பு நூலோ இல்லை வெள்ளை நூலாலேயோ சுற்றி 2 மூட்டை ரெடி பண்ணி 2 அகலை எடுத்துகிட்டு போய் மஞ்சள் குங்குமம் வச்சு அதில் நல்லெண்ணெய் தீபம் ஊற்றி மேற்கு முகமாக, சனி பகவான் மேற்கு நோக்கி தான் பார்த்துக்கிட்டு இருக்காரு, மேற்கு முகமாக. ஏன் அப்படின்னா அவர் மேற்கு நோக்கி அங்கே வழிபாடு செய்யும் பொழுது அங்கே காலபைரவர் இருக்கிறார். அதனால் அவருக்கு மேற்கு நோக்கி நீங்கள் அந்த தீபத்தை அப்படி வச்சு ஏற்றி அந்த காலபைரவரை வழிபாடு செய்யும் பொழுது உங்களுக்கு கடன் பிரச்சனை, கடன் நிவர்த்தி இவையெல்லாம் செய்யக்கூடிய பிரார்த்தனை இந்த பிரார்த்தனை.
இல்லைங்க எனக்கு பில்லி சூனியம் வச்சுட்டாங்க, செய்வனை பண்ணிட்டாங்க, எதுவும் எடுக்க முடியல, என்னவோ நான் கஷ்டப்படுறேன் அப்படின்னு இருக்கக்கூடியவர்கள், எதிரியால் எனக்கு தொந்தரவு, எதிரியால் எனக்கு அச்சம் அப்படின்னு இருக்கக்கூடியவர்கள் 2 வெள்ளை பூசணிக்காய் வாங்கிக்கிங்க. சரிசமமாக வீட்லேயே கட் பண்ணி உள்ளார இருக்க விதையெல்லாம் எடுத்துகிட்டு கொடவா அது ரெண்டையும் வச்சுக்கிங்க. வச்சு நல்லா ஒரு துணியை போட்டு, நல்ல துணியை போட்டு தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு காய வச்சுருங்க. சாயந்தரம் எடுத்துகிட்டு போய் அதில் ஒவ்வொன்றிலையும் 27 நட்சத்திரத்தை சொல்லி ஒரு பேப்பரில் எழுதிட்டு போங்க. இல்லாட்டி கூகுள்லேருந்து நீங்கள் இதில் உங்கள் ஃபோனில் எடுத்துகிட்டு போங்க. ஸ்மார்ட் ஃபோனில் 27 நட்சத்திரத்தை இதில் 27 நட்சத்திரம் பேரை சொல்லணும், 27 மிளகை போடணும். இந்த வெள்ளை பூசணிக்காயில் 27 நட்சத்திரம் 27 மிளகு போடணும். அதில் நீங்கள் திரி போட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி அதை எடுத்துகிட்டு போகும் பொழுது நான் சொன்ன மாதிரி பனைமரத்தட்டு இருக்குன்னு சொல்கிறாங்களே, அந்த இது நம்ம சாப்பிட்றதுக்காக எல்லா கோயிலையும் பிரசாதம் கொடுக்குறாங்க, அந்த தட்டு வாங்கிக்கிங்க. அதில் நீங்கள் அரிசியை நல்லா அரிசியை வெறும் மஞ்சள்லாம் கலக்காத பச்சரிசியை வச்சு அது மேலே 2 இந்த பூசணிக்காய் வெள்ளை பூசணிக்காயை வச்சு விளக்கை ஏற்றுற மாதிரி ரெடி பண்ணியிருக்கீங்களா, அதை வச்சு மேற்கு முகமாக அந்த தீபத்தை ஏற்றி நீங்கள் மனசார அங்கே நின்று உங்கள் எதிரிகளுடைய தொல்லை, யாரெல்லாம் உங்களுக்கு பகைவராக இருக்கிறார்களோ, உண்மையான பகையாக இருக்கணும், அடுத்தவங்களை கெடுக்கிற பகையாக இருக்கக்கூடாது, நீங்கள் அவனுக்கு பகைவராக மாறக்கூடாது. இதெல்லாம் முக்கியம். தர்மத்தின் வழியில் செல்லணும், சரிங்களா? அப்படி நீங்கள் மனசார வேண்டி வணங்கி வழிபாடு செஞ்சுட்டு விளக்கேற்றி வைத்துட்டு 8 முறை அந்த பைரவரை சுற்றி வர்ற மாதிரி அமைப்பு இருந்ததுன்னா 8 முறை சுற்றி வழிபாடு செஞ்சுட்டு வந்து கொஞ்ச நாழி உட்காந்துருந்துட்டு உங்கள் கவலையெல்லாம் பைரவர்கிட்ட சொல்லுங்கள். அசாமிகள்கிட்ட போய் சொன்னீங்கன்னா எதுவும் நடக்காது. உங்களை பற்றி அதை இழிவாக ஒரு பக்கம் பேசுவான், நக்கலாக பேசுவான், சிரிப்பாக பேசுவான். சாமிகிட்ட சொல்லும் பொழுது அதுக்காக ஒரு பிராயச்சித்தம் நமக்கு கிடைக்கும், அதுக்காக ஒரு ரெமடி கிடைக்கும், சரிங்களா? அதனால் வேண்டிட்டு அங்கேயே உட்காந்து அவர்கிட்ட சொல்லிட்டு வந்தீங்கன்னா அந்த ஒரு கவலைக்கு உங்களுக்கு கைமேல் பலன் கிடைக்குங்க, சரிங்களா? நேராக வீட்டுக்கு வந்து பூஜை ரூமில் நமஸ்காரம் பண்ணுங்க. வில்வத்தால் அர்ச்சனை பண்ணி வில்வம் கொடுத்தா நல்லது. இந்த மாதிரி பூசணிக்காய் விளக்கு ஏற்றும் பொழுதோ இல்லை எனக்கு அதுக்கு வசதி வாய்ப்புகள் இல்லைன்னா ஒரு எலுமிச்சம்பழத்தை எடுத்துகிட்டு போய் பைரவர்கிட்ட வச்சு வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா எந்த கோரிக்கையே கையில் இந்த எலுமிச்சம்பழத்தை வச்சு மஞ்சள் குங்குமம் அதில் வச்சுட்டு என்ன ஒரு உங்களுக்கு சங்கல்பம் இருக்கோ, என்ன எதிர்பார்ப்போ, என்ன வேண்டுதல் இருக்கோ அந்த எலுமிச்சம்பழத்தை கையில் வச்சுக்கிட்டு நீங்கள் பைரவரை வழிபாடு செஞ்சுட்டு 8 முறை சுற்றிட்டு அந்த பைரவருடைய கால்கிட்ட வச்சு வில்வத்தால் அர்ச்சனை பண்ணி, இல்லை அவர்கிட்ட சொல்லி எங்க இதை வச்சு எனக்கு கொடுங்க பைரவர்கிட்டன்னு வச்சு அந்த எலுமிச்சம்பழத்தை கொண்டுட்டு வந்து உங்கள் பூஜை ரூமில் வச்சு நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா நீங்கள் நினைத்த காரியம் வெற்றி அடையும். செஞ்சு பாருங்கள். காலத்தை தன் கையில் வச்சிருக்கக்கூடிய கால பைரவர் ஒரு காலம் ஒருத்தரையும் ஏமாற்றியதாக சரித்திரமே இல்லை.
அதனால தான் நான் உங்களுக்கு ஒவ்வொருக்கையும் சொல்லும் பொழுது காலத்தை நாங்கள் ஜோதிடர் சொல்லலாம், நாங்கள் எல்லாமே கணிக்க மட்டும்தான் முடியும். இதை நடத்தி கொடுக்கவன் சிவனின் அம்சமாக இருக்கக்கூடிய காலத்தை கையில் வைத்திருக்கக்கூடிய காலபைரவர். அதை முதல்ல புரிஞ்சுக்கிட்டு அந்த உன்னதத்தை தெளிவாக தெரிந்து கொண்டு வழிபாடு செய்யும் பொழுது கண்டிப்பாக நல்லதொரு பலன் இந்த சனாதன அஷ்டமி அன்று, புதாஷ்டமி அன்று நல்ல புத்தியை கொடுத்து நல்வழிப்படுத்துவார் என்பது திண்ணம். அடுத்த பதிவு நிறைய பேர் கேட்டிருக்கிறது, மாமியாராலையும் கணவராலையும் நான் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன், அதுக்கு என்ன பலன், அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க, நன்றி, வணக்கம்.